டெக்சஸ் மாகாணத்தில் உள்ள ஹியூஸ்டன் நகரில் எனது பள்ளிக்கூடம் உள்ளது. எனது பள்ளி வெகு தூரத்தில் இருக்கிறது. எனவே பள்ளியின் சுற்று வட்டாரத்தில் ஜமாத் அமைப்பு இல்லாத ஒரு மாணவனுக்கு தாங்கள் என்ன அறிவுரை வழங்குகிறீர்கள்? நீங்கள் இன்னும் எத்தனை ஆண்டுகள் அங்கு படிக்க இருக்கிறீர்கள்? ஏறத்தாழ இன்னும் இரண்டு வருடங்கள். எனக்கு கூடைப்பந்து விளையாட்டு மூலம் கல்வி உதவித்தொகை கிடைத்ததாலேயே நான் அங்கு படிக்கிறேன். அப்படியானால் நீங்கள் ஒரு கூடைப்பந்து விளையாட்டு வீரர்? ஆம் ஹுசூர். எழுந்து நில்லுங்கள். நீங்கள் அவ்வளவு உயரமானவர் இல்லையே? ஆம் ஹுசூர், நான் அவ்வளவு உயரம் இல்லைதான். எவ்வாறு இருப்பினும் நீங்கள் உங்கள் தொழுகையை நிறைவேற்றுங்கள். அங்கு வேறு முஸ்லீம் எவரும் இல்லையா? முஸ்லிம்கள் இருக்கின்றனர், ஆனால் அஹ்மதிகள் இல்லை. நீங்கள் மற்ற முஸ்லிம்களிடம் உங்களை அவர்களுடைய இமாமாக்கி கொள்ளுமாறு கூறுங்கள். பிறகு நீங்கள் தொலை வைக்கலாம். ஆமாம் ஹுசூர், நீங்கள் அவர்களுக்கு தொலை வைக்கலாம். நீங்கள் ஜுமா பேரூரையும் கொடுக்கலாம். ஏதாவது ஒரு புத்தகத்திலிருந்து ஹஜ்ரத் வாக்களிக்கப்பட்ட மசீஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களது மேற்கோள்களை வாசித்து காட்டுங்கள். அதன் பிறகு அவர்கள் இஸ்லாத்தை பற்றி அறிந்து கொள்வார்கள். சர்ச்சைக்குரிய எந்த தலைப்பையும் பேச வேண்டாம். திருக்குரான், ஹதீஸ் மற்றும் ஹஸ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கூற்றுகள் பற்றி மட்டும் பேசுங்கள். பிறகு அவர்களுக்கு இமாமத் செய்யுங்கள். சரியா? சரி.